ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி சட்னி செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம இன்றைக்கி சத்து மிக்க முள்ளங்கி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். 3 முள்ளங்கி இப்படி தோல் சீவி இப்படி ஸ்க்ரப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, கொஞ்சோண்டு புளி, மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு 7-8 பல் பூண்டு, ஒரு 8 to 10 உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகா கூட குறைய வச்சுக்கோங்க.
ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு நம்ம வச்சுருக்க கடலைப்பருப்பை வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே உளுத்தம் பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இந்த பருப்பு செவக்க வறுப்பட்டோன்னே நம்ம வச்சுருக்க காஞ்ச மிளகா வத்தலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சூடானதும் நம்ம வச்சுருக்க பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து வதக்கினோன்னே நம்ம வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினோன்னே நம்ம முள்ளங்கியையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை எவ்வளோ நேரம் வதக்கணும் அப்படின்னா அந்த தண்ணி சத்து வந்து ஃபுல்லாக போகக்கூடாது, ஓரளவு போகிற வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கியிலேருந்து இந்த தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் போகிற வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. அடியில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியே இல்லை பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வச்சுருக்க அந்த புளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு உடனே நம்ம வந்து இறக்கிடலாம். இது நம்ம வறுத்த எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுருவோம். நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பருப்பையும் அப்புறம் மிளகா வத்தலையும் ஃபஸ்ட்டு நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சோன்னே இப்போ வந்து இதில் முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முள்ளங்கி ஆட் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டோம், எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சனால கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த முள்ளங்கியோட வாசமே இருக்காது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப வாசமாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதை ஃபைனலாக தாளிச்சிடலாம்.
சுவையான முள்ளங்கி சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. இது ஏற்கனவே சொன்ன மாதிரி இது முள்ளங்கி போட்டிருக்கோன்னு நம்ம சொன்னால் தான் தெரியும். மற்றபடி இதில் வந்து வேர்க்கடலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்க்குறனால ரொம்ப வாசமாக ரொம்ப சுவையாக இருந்தது. ஸோ டெஃபினட்டாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.